விஜிலென்ஸ் டிவி, அஞ்சுவது யாதொன்றும் இல்லை ஆண்டவனை தவிர.
வணக்கம். விஜிலன்ஸ் டிவிக்காக செய்திகளை வாசிப்பவர் விஜிலன்ஸ் டாக்டர் ப. தமிழ் பாரதி ஆனந்தன். தமிழகத்தில் விதவைகள் அதிகரிப்பு காரணம் டாஸ்மாக் என்ற தலைப்பில் ஆசிரியர் பக்கத்தில் விஜிலன்ஸ் பத்திரிகையின் நிறுவனர், வெளியீட்டாளர், ஆசிரியர் விஜிலன்ஸ் டாக்டர் ஆனந்தன் துரைராஜ் செய்தியாக வெளியிட்டுள்ளார். நமது விஜிலன்ஸ் செய்தி எதிரொலி. நமது விஜிலன்ஸ் அரசியல் மற்றும் புலனாய்வு இதழ் வாயிலாக தமிழக முதலமைச்சருக்கு இசை படித்த மாணாக்கர்களின் கனிவான கோரிக்கை என்ற தலைப்பில் கடந்த இதழில் செய்தியாக வெளியிட்டு இருந்தோம். நமது செய்தியின் எதிரொலியாக உடனடியாக அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள இசை படிப்புக்கான வேலை வாய்ப்பினை அரசு அறிவித்துள்ளது. இசை படித்த மாணாக்கர்களின் கனிவான கோரிக்கையை ஏற்று தகுந்த நடவடிக்கை எடுத்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும், இளைஞர் மேம்பாட்டு மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கும், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கும், கலை பண்பாட்டுத்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் மற்றும் தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்ற தலைவர் நடிகரான முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வாகை சந்திரசேகர் ஆகியோர்களுக்கும் நமது விஜிலென்ஸ் அரசியல் மற்றும் புலனாய்வு இதழ், விஜிலன்ஸ் டிவி மற்றும் விஜிலன்ஸ் மக்கள் இயக்கத்தின் சார்பில் மனமார்ந்த கோடான கோடி நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நிர்வாகப் பணிகளில் சுணக்கமின்றி சுறுசுறுப்பாக பணியாற்றும் பல்சுவை நாயகன், இளைஞர்களின் ரோல் மாடல், மக்கள் ஆட்சியர் மா. பிரதீப்குமார் IAS ஒரு சிறப்பு கட்டுரை. பாஜக கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் பாதயாத்திரை ஒரு சிறப்பு பார்வை. மக்கள் இதயங்களை வென்ற ஈரோடு மாவட்ட எஸ்பி ஜவஹர் பற்றி ஒரு சிறப்பு கட்டுரை. அதிரடி காட்டும் அறந்தாங்கி காவல் ஆய்வாளர் முத்துக்குமார் மற்றும் அவரது காவல் குழுவினர் பாராட்டும் எஸ்பி வந்திதா பாண்டே. திட்டமிட்டு விவசாயிகளை வஞ்சிக்கும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க தயங்கும் முதல்வர். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி லாங் அவுட் சோலையில் தொட்ட சோலை நடக்கும் அத்துமீறல்கள். பொதுமக்களின் குற்றச்சாட்டுகளுக்கு உதவி புரிந்து உரிய நடவடிக்கை எடுப்பாரா வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன்? டூவீலர் கன்சல்டிங் பைனான்ஸ்களின் அட்டூழியம். விழுப்புரத்தில் கல்வி புரட்சி செய்து வரும் ஏழை குடும்பத்தில் பிறந்த சமூக போராளி ஒரு கோடி கிராமத்தை சேர்ந்த டாக்டர் சிலம்பரசன் ஒரு சிறப்பு பார்வை.
விவசாய நிலங்களுக்கு செல்லும் வழியில் நெல் குடோன். கீரிப்பட்டி மின்சார வாரியத்தின் அலட்சிய போக்கு. விஜிலன்ஸ் பத்திரிகை வாயிலாக அப்பகுதி மக்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை. விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் தாலுகாவில் அரை நூற்றாண்டை கடந்த ஆரம்ப சுகாதார நிலையம் பழுதடைந்த கட்டிடம். மக்கள் நல்வாழ்வுத்துறையும் தமிழக அரசும் புதிய கட்டிடம் அமைக்க நடவடிக்கை எடுக்குமா? பொதுமக்கள் நமது விஜிலன்ஸ் இதழ் வாயிலாக கோரிக்கை. செங்கல்பட்டு மாவட்டம் மின்சார வாரியத்தில் மக்கள் பணியில் கலக்கும் எஸ்சி அருணாச்சலம். திருக்கோவிலூருக்கு வந்த சோதனை, பொதுமக்கள் படும் வேதனை. கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் கே. ராமசாமி சிபிஐ நமது விஜிலன்ஸ் இதழ் வாயிலாக தமிழக அரசுக்கு கோரிக்கை. இளம்பெண் கழுத்து நெரித்து கொலை, விசாரிக்க கோட்டாட்சியர் தயங்குவது ஏன்? பணமா, அரசியல் நிர்பந்தமா? நடவடிக்கை எடுப்பாரா மாவட்ட ஆட்சியர்? ராஜபாளையம் நகராட்சியின் அலட்சியம், மனு கொடுத்தும் கண்டுகொள்ளவில்லையா ராஜபாளையம் சட்டமன்ற உறுப்பினர் தங்கப்பாண்டியன்? நடந்தது என்ன? பரபரப்பு தகவலுடன். வேண்டாம் இலவசம், வேண்டும் வேலை வாய்ப்பு, சிந்திக்குமா தமிழக அரசு? நீலகிரி மாவட்டத்தின் முக்கியமான பிரதான சாலைகளின் அவல நிலை. இதை கண்டுகொள்ளுமா அல்லது கண்டுக்காததை போல இருக்குமா சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகம்? இவைகள் அனைத்தும் 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாத நமது விஜிலன்ஸ் அரசியல் மற்றும் புலனாய்வு இதழில் பரபரப்பான விற்பனையில் உடனே வாங்கி படியுங்கள் நமது விஜிலன்ஸ். பார்த்து மகிழுங்கள் விஜிலன்ஸ் டிவி. இணைவீர் விஜிலன்ஸ் மக்கள் இயக்கத்தில். தொடர்புக்கு விஜிலன்ஸ் டாக்டர் டி ஆனந்தன் துரைராஜ். கைபேசி எண் 8973415000.
தற்போது நமது செய்திகள் விஜிலன்ஸ் டிவி என்ற யூடியூப் சேனலில் காணலாம். கூடிய விரைவில் சேட்டலைட் சேனலாக உங்களை தேடி உங்கள் இல்லங்களுக்கு வருகிறோம். வாங்கி படியுங்கள் நமது விஜிலன்ஸ், பார்த்து மகிழுங்கள் விஜிலன்ஸ் டிவி.
டிவியை சப்ஸ்கிரைப் பண்ண கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை உடனே அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ற ஒவ்வொரு வீடியோஸும் உடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள விஜிலன்ஸ் டிவியை பாருங்கள்.